தொடர்ந்து பணிகள் நடந்து கொண்டிருக்கின்றன. இப்பணிகள் முறையாக செம்மையாக பரம்பொருளாகிய சிவபெருமானை ஆட்கொண்ட வள்ளலாகிய பரம்பொருளாகிய சிவபெருமான் தானே முன்னின்று இத்திருப்பணியை அருள்பாலித்து தொடங்கி நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். இவ்விடத்திலே திருவாசகம் என்று சொல்கின்ற மணிவாசக பெருமான் சொல்ல தன் கரம் வருந்த எழுதிய திருவாசகத்தை முறையாக இங்கே முற்றும் ஓதுதல் என்ற நிலையிலே நம்முடைய அடியார் பெருமக்கள் எல்லாம் இங்கே எழுந்தருளி இருக்கின்றார்கள். அவர்களையெல்லாம் வருக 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 என்று இருகரங்கூப்பி திருமுறை செப்பேட்டு திருக்கோயில் அறக்கட்டளையினுடைய திருப்பணி அறக்கட்டளையின் சார்பாக வருக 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 என்று அவர்கள் திருவடி தாமரையை வணங்கி வரவேற்று அமைகின்றோம்.
பழுத்தது என்ன பரஞ்சோதி ஆனே பெண்ணே ஆரமுதே அத்தா செத்தே போயினே வேணானில்லா நாயினே என் கொண்டொழுகேன் எம்மானே மானே நோக்கி உமையாள் மங்கா மறையீர் அறியா மறையோனே தேனே அமுதே சிந்தைக்கு அறியாய் சிறியே பிழை பொறுக்கும்.